திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்திலேருந்து சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் திருவையாறு பதிகத்தில் பாடல் ஏழில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சொற்றொடர் என்ன அப்படின்னா, சிலையாளி மலையாளி அப்படின்னு. இங்கே சிலை அப்படின்னா மலை, அப்படின்னா வில் அப்படின்ற ரெண்டு பொருள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். மலையாகிய வில் அப்படின்னு பொருள் கொள்வது இங்கே பொருத்தமாக நம்ம வச்சுக்கலாம். அப்போ சிலையாளி அப்படின்னா வில்லை கொண்டவன். எதை வில்லை கொண்டவன்னா மலையை வில்லாக கொண்டவன். அப்போ நீண்ட வானவெளியில் எப்பொழுதும் பறந்து கொண்டிருந்த திரிபுரத்து அரசு அந்த அரக்கர்களுடைய மூன்று கோட்டைகளும் நேர்கோட்டினில் நெருங்கி வந்த தருணத்தில் மேரு மலையினை வளைத்து செயல்பட்ட அந்த அதால் செய்யப்பட்ட வில்லினை தொடுத்து அந்த மூன்று கோட்டைகளையும் துளைத்து அது அது வழியாக ஒரு கூரிய அம்பினை எய்து அந்த கோட்டைகளை அழித்த சிவபெருமான். அதனால் அவருக்கு பேர் என்ன? சிலையாளி. அதாவது ஒரே அம்பினால் மூன்று கோட்டைகளையும் துளைத்து எரித்ததால் அதனால தான் அந்த கோட்டைகளை அழிக்க முடியும். அதாவது ஒரே டைமில் ஒரே ஒரு அம்பால் தான் வந்து அதை அழிக்க முடியும், அந்த கோட்டைகளை அழிக்க முடியும் என்பது திரிபுரத்து அரக்கர்கள் பெற்றிருந்த வரம். முதலில் தென்படும் கோட்டையை எரித்த அம்பு அங்கேயே தங்கிவிட்டால் அடுத்த கோட்டையை அழிக்க முடியாது. அதனால் எனவே தான் முதல் கோட்டையை துளைத்து சென்று இரண்டாவது கோட்டையை அடைந்து அந்த கோட்டையையும் துளைத்து எரித்து மூன்றாவது கோட்டையை அம்பு சென்று அடையும் வண்ணம் வல்லமை படைத்த அம்பினை எய்து மூன்று கோட்டைகளையும் எரிக்க வேண்டிய நிலை பெருமானுக்கு ஏற்பட்டது. எனவேதான் மூன்று கோட்டைகளையும் ஊடுருவி சென்று அழிக்கும் வல்லமை படைத்த அம்பினை தேர்ந்தெடுத்து பெருமான் அந்த மூன்று கோட்டைகளையும் அழித்தார் என்பதை திருஞான சம்பந்த பாடலில் அந்த பாடலை வந்து உணர்த்துகின்றார். அதனால தான் அவருக்கு என்னது? சிலையாளி. மேருமலையை வில்லாக எடுத்து தொடுத்து மூன்று கோட்டைகளையும் அந்த மூன்று கோட்டை நேர்கோட்டில் வரும்போது அந்த வந்து துளைத்து அதை முப்புறத்தை எரித்தார். அதனால் அவர் சிலையாளி அப்படிங்கிறாரு. அடுத்து மலையாளி அப்படிங்கிறாரு. என்ன மலையாளி அப்படின்னா மலையை ஆள்பவர். எந்த மலையை ஆள்பவர்? கைலாய மலையினை ஆள்பவன் ஆவான் அப்படிங்கிறார். அப்போ பார்வதி தேவியோடு இருந்து ஆட்சி செய்யும் பெருமான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா கைலாய மலையில் உள்ளரா உள்ளார் அப்படிங்கிறார். அதனால் அவரை மலையாளி அப்படிங்கிறார். அப்போ சிலையாக வானில் பறக்கும் மூன்று உலகங்களை செய்து அவற்றின் மூலம் மற்றவர்களுக்கு துன்பம் தந்ததால் அவற்றை அழிக்க அம்பு தொடுத்த பெருமான் மலையாளியாக கைலாய மலையில் இருக்கும் சிவன் வசிக்கும் இடம், அந்த இடம் எது அப்படின்னா திருவையாறு. அப்போ சிலையாளியாகவும் மலையாளியாகவும் இருந்து நமக்கு அருள் செய்கிறார். யார்? திருவையாறில் இருக்கும் ஐயாரப்பர். சிலையாளியாக கோட்டை முப்புறத்தை அழித்தார் அப்படின்னும் போது இங்கே முப்புறம் என்பது என்ன அப்படின்னா நம்மளுடைய மூன்று மலங்கள். அப்போ நம்மளுடைய மூன்று மலங்களும் அறுபட வேண்டும் என்றால் சிலையாளியாக இருக்கும் ஐயாரப்பரை நாம் சென்று வணங்க வேண்டும். அடுத்து மலையாளி என்பது என்ன அப்படின்னா மலையை ஆள்பவன். நாம் நம்மளுடைய ஆன்மா உய்யும் பொருட்டு மலையாளியாக உள்ள ஐயாரப்பரை வணங்கினால் நம்மையும் அவன் ஆள்வான் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஆள்பவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சிலையாளியாகவும் மலையாளியாகவும் பெருமானை நாம் திரு ஐயாரப்பரை வணங்கி உய்யும் நெறியை பெறலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.